ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு நில உரிமையாளர்களும் பட்டா வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு பார்த்தா, பட்டா இருந்தாலே நிலம் நமக்கு சொந்தமா இல்லையா, பட்டாவை வைத்து நிலத்தின் உரிமையை கோர முடியுமா என்பது போன்ற ஒரு கேள்விக்கு உச்ச நீதிமன்றம் தெளிவாகவும் உறுதியாகவும் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, பட்டா என்பது சொத்தின் உரிமை ஆவணம் அல்ல. வருவாய்த்துறை வழங்கக்கூடிய பட்டாவை வைத்துக் கொண்டு ஒரு சொத்தை நீங்க உரிமை கோர முடியாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த வழக்கின் பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிலம் சம்பந்தமாக இரண்டு நபர்களுக்கிடையே ஒரு சிவில் டிஸ்பியூட் இருக்குது. இது சம்பந்தமாக கீழமை நீதிமன்றத்தில் உரிமையியல் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த உரிமையியல் வழக்குல ஒருத்தர் சாதகமாகவும் ஒருத்தருக்கு பாதகமாகவும் தீர்ப்பு வந்திருக்கு. அப்ப அந்த பாதகமாக தீர்ப்பு வந்தவர் உயர் நீதிமன்றத்தை நாடுறாரு. உயர் நீதிமன்றத்திலும் அவருக்கு பாதகமாக தீர்ப்பு வந்ததுனால உச்ச நீதிமன்றத்துல சிவில் அப்பீல் பெட்டிஷன், அதாவது உரிமையியல் மேல்முறையீட்டு வழக்காக வழக்கு தாக்கல் செய்யறாங்க. அந்த வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு மற்றும் மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு ஆஃப் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இந்த வழக்குல தான் உச்ச நீதிமன்றம் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா, எதிர்தரப்புல சொல்றாங்க, அதாவது இந்த நிலம் சம்பந்தமான பட்டா எங்களிடம் இருக்கு, வருவாய்த்துறை கொடுத்த பட்டாவானது எங்கிட்ட இருக்கு, ஆகையால் இந்த நிலம் எங்களுக்கு சொந்தம் அப்படிங்காங்க. அடுத்து அந்த எதிர் அடுத்த தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, பட்டாவை மட்டும் வைத்து ஒரு உரிமை கோர முடியாது, உண்மையிலேயே அந்த நிலத்திற்குன்னு சில உரிமை ஆவணங்கள் இருக்கு. அப்படி பார்த்தா அந்த உரிமை ஆவணம் என்னன்னு பார்த்தா விற்பனை பத்திரம், அதாவது முந்தைய பத்திரம், பேரண்ட் டாக்குமெண்ட், பாரம்பரிய உரிமை, சிவில் நீதிமன்ற தீர்ப்பு, இது போன்றவை எல்லாம் எங்களிடம் இருக்கு, ஆகையால் இந்த நிலமானது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு இதுல விவாதம் செய்யப்படுது. விவாதம் செய்யப்படும் போது உச்ச நீதிமன்றம் வந்து இரண்டு விடயங்களை வந்து சட்ட பிரச்சனையாக இதுல வந்து விவாதம் செய்யுது. ஒண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ரெவன்யூ ரெக்கார்டு வந்து, அதாவது இந்த வருவாய்த்துறை கொடுக்கக்கூடிய பட்டா போன்ற பதிவுகள் சொத்தின் உரிமையை வழங்குமா வழங்காதா, இதை வைத்து ஒருத்தர் உரிமை கோர முடியுமா முடியாதா அப்படிங்கிறது. அடுத்து என்ன சொல்லுது அப்படின்னா, பட்டா இருந்தா மட்டுமே போதுமா ஒரு நிலத்தின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு என்று இரண்டு விடயங்களை வந்து இதுல விவாதம் செய்யுது. விவாதம் செஞ்சுட்டு ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் இதுல வழங்குது. இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகவும் கருதப்படுது. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ரெவன்யூ ரெக்கார்டு என்று சொல்லக்கூடிய வருவாய்த்துறை ஆவணமானது இன்க்ளூடிங் பட்டா, அதாவது பட்டா போன்ற அந்த ஆவணமானது do not confirm the title of the land அப்படிங்க, அதாவது நிலத்தின் உரிமையை வந்து நிலைநாட்டாது. பட்டா வந்து ஒரு நிலத்தின் உரிமை யாரு என்பதை அது தீர்மானம் பண்ணாது. பட்டா உள்ளிட்ட வருவாய் பதிவுகள் யாருக்கு சொத்தின் உரிமை என்பது வழங்க முடியாது அப்படின்னு உண்மையிலே தெளிவாக இதுல சொல்லியிருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, பட்டா என்பது என்ன அப்படின்னா, வருவாய்த்துறை அலுவலர்கள் அந்த வரி வசூல் செய்வதற்கு, நிலம் யார்கிட்ட இருக்கோ அவர்கிட்ட இருந்து வரி வசூல் செய்வதற்கு இந்த பட்டா உதவுகிறது. நிலம் யாருடைய அனுபவத்துல இருக்கு என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இந்த பட்டா வந்து உதவுகிறது. மேலும் நிர்வாக வசதிக்காக அந்த உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது எவ்வளவு நிலங்கள் இருக்கு, அதோட சர்வே நம்பர் என்ன, தற்போது அதை யார் வந்து அனுபவிச்சுட்டு வராங்க என்பது போன்ற ஒரு நிர்வாக பிரச்சனைகளுக்கு இந்த பட்டா ஆவணம் வழங்கப்படுது. அது வந்து உரிமை ஆவணம் அல்ல. பட்டா என்பது அந்த உரிமையை வந்து நிலைநாட்டாது. இது எல்லாருமே கட்டாயமாக புரிந்து கொள்ளணும் அப்படிங்குது. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, அப்ப பட்டானா என்ன இது தெரிஞ்சுக்கணும்ல. யாரிடம் நிலம் வரி வசூலிக்க வேண்டுமோ அவருக்கு பட்டா கொடுக்கப்படுது. யார் நிலத்தை வைத்திருக்கிறாரோ அவருக்கு அந்த பட்டா கொடுக்கப்படுது. அந்த யார் வந்து அனுபவிச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு அந்த நிலத்திலிருந்து அந்த நில உரிமை என்று ஒரு பட்டா கொடுக்கப்படுது. இது வந்து அந்த உரிமையை நிலைநாட்டாது. இவை எல்லாமே வரி வசூல் செய்வதற்கு தான். சொத்தை யார் வாங்கினா யாருக்கு சட்டப்பூர்வ உரிமை இருக்கு, யாருக்கு உண்மையான உரிமை இருக்கு என்பதை நீதிமன்றம் தான் தீர்மானம் செய்யணும். பட்டா தீர்மானம் செய்யாது. வருவாய்த்துறை அலுவலர்களும் இதை தீர்மானம் செய்ய முடியாது. அப்படி யாராச்சும் வருவாய்த்துறை அலுவலர்கள் உங்களுக்கு தான் அந்த சொத்து சொந்தம், ஏன்னா பட்டா உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னா அது முற்றிலும் தவறு. இதை எதிர்த்து நீங்க சிவில் நீதிமன்றம் போகணும் அப்படின்னு இந்த வழக்குல சொல்லப்பட்டிருக்கு. அதுல வருவாய்த்துறை அலுவலர்கள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. வருவாய்த்துறை அலுவலர்கள் கட்டாயமாக பட்டா வந்து மட்டும்தான் நீங்க கொடுக்கணும், நீங்க உரிமையை நிலைநாட்டக்கூடாது. அப்படி பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க தயவு செய்து இந்த நிலம் சம்பந்தமாக உரிமையை நீங்க சிவில் நீதிமன்றம் மூலம் தீர்த்துக்கோங்க. நாங்க பட்டா யார்கிட்ட அனுபவத்துல இருக்கோ அவங்களுக்கு கொடுத்துருந்தோம், ஆவணங்களின் அடிப்படையில கொடுத்துருந்தோம். ஆனால் உரிமையை நாங்க நிலைநாட்ட மாட்டோம், உரிமையை நாங்க சொல்ல மாட்டோம், சொல்வதற்கு எங்களுக்கு சாத்தியக்கூறு இல்லை. இதுக்காக நிறைய பேர் கேட்பாங்க, சார் பட்டா கூட நீங்க மாற்றம் செய்வதற்கு உங்க உரிமை இல்லை. அப்படி கிடையாது. பட்டா என்பது ஒரு நிலத்தின் உரிமையை நிலைநாட்டாது. அதை நிலைநாட்டணும் அப்படின்னா நீங்க நீதிமன்றத்தின் மூலமாக, சிவில் நீதிமன்றத்தின் மூலமாக தான் நீங்க உரிமையை நிலைநாட்டணும் அப்படிங்குது. கரெக்டா நல்ல இதுல அந்த வழக்கை பொறுத்தளவு அந்த உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, title of the civil dispute can be decide only for civil court. அதாவது இந்த நிலத்தின் உரிமை யார் என்பதை சிவில் கோர்ட்டு தான் தீர்மானம் பண்ணணும். இதை வந்து பதிவுத்துறை அலுவலர்களோ இப்போ வருவாய்த்துறை அலுவலர்களோ யாரும் தீர்மானம் பண்ண முடியாது. தீர்மானம் பண்ணுவதற்கு எந்த விதமான சட்டத்துல வழிவகையும் செய்யப்படல. பட்டா கொடுக்கலாம் வருவாய்த்துறை அலுவலர், நீங்க உரிமையை வச்சிருக்கிறீங்க, நீங்க இவர் மாதிரி அனுபவிக்கிறீங்க, ஆவணங்கள் இருக்கு, பட்டா மட்டும்தான் கொடுக்கணும். நீ தான் இடத்துல போய் நீ வந்து வச்சுக்கணும், இது இடம் உனக்கு தான் சொந்தம்னு சொல்லுவதற்கு எந்த விதமான ஒரு துளி அளவும் சட்டத்துல இல்ல. தாசில்தாருக்கும் கிடையாது, வருவாய் கோட்டாட்சியருக்கும் கிடையாது. இவங்களுடைய வேலை என்னன்னு பார்த்தா பட்டா மாற்றம் செய்வது மட்டும்தான் இவங்களுடைய வேலை அப்படிங்கிறது. அடுத்து இந்த வழக்கை பொறுத்தளவு அந்த உச்ச நீதிமன்றம் ஒரு மக்களுக்காக ஒரு கவனமாக நீங்க இருங்க, ஒரு நிலத்தை நீங்க வாங்கும்போது பட்டாவை மட்டும் பார்த்து நிலம் வாங்காதீங்க.
பட்டா பெயர் மாற்றம் உங்களுடைய உரிமை அல்ல. பட்டா இருந்தால் மட்டும் போதும், நிலம் நமக்கு சொந்தம் என்று நீங்க நினைக்க கூடாது. அப்ப நீங்க சேல் டீடு, அதாவது விற்பனை பத்திரத்தை கட்டாயமாக பார்க்கணும் நிலம் வாங்கும் போது. அதோட பேரண்ட் டாக்குமெண்ட் என்று சொல்லக்கூடிய முந்தைய ஆவணத்தை கட்டாயமாக பார்க்கணும். ரெண்டாவது வில்லங்க சான்றிதழை நீங்க முக்கியமாக பார்க்கணும். வழக்கு நிலுவையில இருக்கா என்பதை நீங்க கட்டாயமாக அது சம்பந்தமாக விவாதம் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு நிலத்தை வாங்கணும். பட்டா இருக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலத்தை வாங்குனீங்கன்னா அது அந்த நிலத்தின் உரிமையை உங்களுக்கு தராது. அப்படி வாங்கி நீங்க ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக இதுல வந்து அந்த உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதனால வருவாய்த்துறை அலுவலகம் பட்டா மாற்றம் செய்யுங்க, அது உரிமையை நிலைநாட்டாது. பட்டா மாற்றம் கொடுத்துட்டு இந்த இடம் உனக்கு தான் சொந்தம்னு சொல்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அதை சொல்வதற்கு சிவில் நீதிமன்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பை இந்த வழக்குல சொல்லியிருக்கு. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.